பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 13, இறைவார்த்தை 8. நீங்கள் யாருக்கும் எதிலும் கடன்படாதீர்கள். ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதே நீங்கள் செலுத்த வேண்டிய ஒரே கடனாய் இருக்கட்டும். பிறரிடத்தில் அன்பு கூறுபவர் திருச்சட்டத்தை நிறைவேற்றுபவர் ஆவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, புதிய நம்பர் வாங்கிய பிறகு அந்த நம்பரை ஜெப குறிப்புக்காக நீங்கள் என்னோடு தொடர்பு கொள்ள நான் அந்த டிஸ்பிளேலே நான் உங்களுக்கு போடுகின்றேன். பழைய நம்பர் எனக்கு வாட்ஸ்அப்பிலே நீங்கள் தொடர்பு கொள்ள முடியாது. வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கிறவர்களுக்கு கொஞ்சம் சிரமம்தான். அன்பார்ந்தவர்களை, தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். நாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம். எனக்கு இந்த வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையும் மாறி போகும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு அநேக காரியங்களில் உதவி செய்கின்றார். அப்படித்தானே? இந்த நாளிலே உங்களுக்கு அவர் உதவி செய்திருக்கின்றார், எனக்கு உதவி செய்திருக்கின்றார். இந்த உலகத்தில் நாம் இருவருமே வாழ்ந்து கொண்டு இருப்பது கடவுளுடைய கிருபை. அன்பார்ந்தவர்களே, ஆனால் பிறருக்கு உதவி செய்யும் பொழுது ஏன் நமக்கு சில நேரங்களில் சாபம் வருகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் மனமுவந்து மற்றவர்களுக்கு உதவி செய்கின்றோம். ஆனாலும் என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாபம், என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாத்தானுடைய கரம் விலகுவது இல்லை. எதை செய்தாலுமே தரித்திரியமாக இருக்கின்றது. பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றம் இல்லை, திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லை. அதே போல் அடிக்கடி உடல் நலமற்று போய்விடுகின்றோம். சில நேரங்களிலே எப்படி வாழ்வது என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் நிம்மதி இல்லை, தொழிலை ஆரம்பித்தால் அதில் தடை என்கின்ற பல வகையான பிரச்சனைகளோடு நீங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார், அன்பார்ந்தவர்களே, நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது யாருக்கு உதவி செய்கிறீர்கள் என்பதை அறிந்து புரிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஒரு மனிதனுக்கு மனமுவந்து உதவி செய்யும் பொழுது அவன் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கின்றான், உங்களுடைய கரத்தில் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளை தம்பட்டம் அடித்துக் கொண்டு இருந்தீர்கள் என்றால் அதில் உங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைப்பது இல்லை, அதன் வழியாக எந்த ஒரு ஆசீர்வாதமும் வருவது இல்லை. அதே போல் நீங்கள் யாருக்கு உதவி செய்தீர்களோ அந்த நபர்கள்தான் சில நேரங்களில் உங்களுக்கு எதிரியாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை நீங்கள் இனம் கண்டுபிடித்து அவர்களை விட்டு ஒதுங்கி இருக்க வேண்டும், அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இந்த இரண்டு காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை நான் இந்த நாளிலே உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையாக சொல்லிக் கொள்ளுகின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அவர் அன்பை பார்த்து அன்பை பற்றியே பிரசங்கம் செய்தார். மக்கள் மீது இரக்கம் கொண்டார், கனிவு கொண்டார், பாசம் கொண்டார், நேசம் கொண்டார். தேடி வந்தவர்கள் மீது எல்லோரையும் ஆசீர்வதித்தார், நோய்களை குணமாக்கின்றார். அவர் உணவு இல்லாதவர்களுக்கு உணவை கொடுத்தார், ஏழை எளிய மக்களுக்கு பார்வையை கொடுத்தார், அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுத்தார், தொழு நோயாளிகளை குணமாக்கின்றார், பல வகையான அற்புதங்களை செய்தார், மரித்து போன சரீரத்தை உயிர்த்தெழ செய்தார். விதவையாய் இருந்த பெண்ணுடைய மகள் மரித்து போன பொழுது அந்த குழந்தையை உயிர்த்தெழ செய்து அற்புதத்தை செய்தார். எல்லா காரியங்களையும் மனம் உவந்து செய்தார். கடைசியில் என்ன நடந்தது? யார் யாரெல்லாம் அவருடைய கரத்திலிருந்து அற்புதங்களை பெற்று கொண்டார்களோ அவர்கள்தான் முதலில் சொன்னார்கள், அவரை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று சொல்லி கூக்குரல் இட்டார்கள். பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே அந்த நிலைமை என்றால் உங்களுக்கும் எனக்கும் எப்படிப்பட்ட நிலைமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக இப்போது இருக்கக்கூடிய இந்த தலைமுறைகள், இப்போது இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் எதுவுமே மனிதருக்கு சாதகமாக இருப்பது இல்லை. குறிப்பாக நன்மை செய்கிறவர்களுக்கு சாதகமாக இருப்பது இல்லை. எனவே நாம் ஆண்டவருக்காக பணி செய்யும் பொழுது ஒரு புறத்திலே ஆசீர்வாதம், இன்னொரு புறத்திலே சாபம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையோடும் உத்தமத்தோடும் பணியை செய்தால் அது ஆசீர்வாதம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழிகளிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவிக்கவும், ஆண்டவருக்கு பணி செய்யவும், அல்லது ஆண்டவருடைய கரங்களில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவோ முடியாத காரியம். அன்பார்ந்தவர்களே, சில பேர் கோயிலுக்குள் இருந்து அரசியல் செய்து கொண்டு இருப்பார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். யார் யாரெல்லாம் திருச்சபைக்குள் இருந்து அங்கே இருந்து கொண்டு ஒவ்வொரு மக்களையும் கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி அரசியல் செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை சாபம் திண்ணமாக பிடிக்கும். அதில் எந்த ஒரு இதுக்குமே அவர்கள் முன்னேறி வர முடியாது அன்பார்ந்தவர்களே. அதே போல் இரண்டாவதாக மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள், ஆனால் சில பேரை மன்னிக்க முடியாது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, லேவியர் 19வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையில், பழிக்கு பழி என உன் இனத்தார் மீது காழ்ப்பு கொள்ளாதே, உன் மீது நீ அன்பு கூறுவதை போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. சில நேரங்களில் நாம் என்ன நினைக்கின்றோம்? நான் அவனுக்கு இவ்வளவு உதவி செய்தேன், என்னுடைய கையிலிருந்து கைமாறு பெற்ற பிறகு அவன் எனக்கு எதிராக குதிங்காலை தூக்குகின்றான், எனக்கு எதிராக செயல்படுகின்றான், இந்த குடும்பம் முழுவதும் எனக்கு எதிராக இருக்கின்றது, எனவே இந்த நாளிலிருந்து நான் பழிக்கு பழி வாங்குவேன், வாய்ப்பை தேடுவேன் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் அவ்வாறு நினைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நடப்பது என்ன? சாபம். ஏனென்றால் நாம் யாரையும் பழி தீர்க்க முடியாது, பழிக்கு பழி வாங்க முடியாது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதுதான் உங்களுடைய தலையிலும் விழும், உங்களுடைய வாழ்க்கையிலும் விழும். நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களாக மாறி போய்விடுவீர்கள். எனவே ஆண்டவர் சொல்லுகின்றார் மிகவும் தெளிவாக கலாத்தியர் 5வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில், உன் மீது நீ அன்பு கூறுவதைப் போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்றும். அன்பார்ந்தவர்களே, அன்பு கூற முடியவில்லை என்றாலும் அவர்களுக்காக ஜெபியுங்கள், அவருடைய பாவம் நீங்க ஜெபியுங்கள், சாபம் நீங்க ஜெபியுங்கள். யாருக்கும் உபத்திரம் செய்யாதபடி, யாருடைய வாழ்க்கையும் விளையாடி விடாதபடி, யாரையும் காயப்படுத்தி விடாதபடி, குற்றப்படுத்தி விடாதபடி வாழ முயற்சி செய்யுங்கள். உண்மையிலே உங்களுடைய குடும்பத்திலே ஆண்டோடைய ஆசீர்வாதம் தங்கும். பிறருக்கு உதவி செய்தும் நீங்கள் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். இல்லை என்றால் பழிக்கு பழி நான் அழித்து விடுவேன் என்று சொல்லி நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் செய்த உதவிகளே உங்களுக்கு சாபமாக மாறிவிடும். எபேசியர் 5:2 சொல்லப்பட்டு இருக்கின்றது, கிறிஸ்து உங்களுக்காக காணிக்கையுமாக கடவுளிடம் ஒப்படைத்து உங்களிடம் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்திலே அன்பு கூர்ந்து வாழ வேண்டும். இயேசு நமக்காக பாடுபட்டார், நம்முடைய பாவங்களை சுமந்தார், நம்முடைய குற்றப்பழிகளை எடுத்து மாற்றினார், நம்முடைய சாபங்கள் அனைத்தையும் கடன் பத்திரம் அனைத்தையும் சிலுவையிலே அழித்து விட்டார். ஆனால் நம்மளுடைய செயல்பாட்டினால், நம்முடைய சொந்த முயற்சியினால் நாம் சாபத்தை வரவழைத்துக் கொள்கின்றோம். எனவே பிறருக்கு உதவி செய்யும் பொழுது தம்பட்டம் அடிக்காதபடி நீங்கள் உள்ளார்ந்த இதயத்தோடும் முழு மனதோடும் உதவி செய்து பாருங்கள், இரட்டிப்பான ஆசீர்வாதம் தங்கும். இதை மனதில் வைத்து கொண்டு இந்த நாளிலே நாம் ஆண்டவரிடம் ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க சித்தமாக இருக்கின்றார். நம்மை ஏற்றுக்கொள்ள அவர் இந்த நேரத்திலே நம்மோடு கூட இருக்கின்றார். அப்படிப்பட்ட நற்கருணை நாதரிடம் நாம் ஜெபிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இப்பொழுது நாம் மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே தகப்பனே, பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். உதவி செய்யும் பொழுது அதை தம்பட்டம் அடிக்க கூடாது, அதனால் சாபம் வரும் என்று சொல்லி எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் அனைவரும் பாவிகள் அப்பா. நாங்கள் பாவிகளாகவே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தாதபடி மற்றவர்களை ஏமாற்றி நாங்கள் வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. நாங்கள் யாரையும் பழித்து விடாதபடி, பழிக்கு பழி வாங்கி விடாதபடி, ஆண்டவரே காழ்ப்புணர்வு கொண்டு விடாதபடி, எப்பொழுதும் என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் பிறருக்கு நன்மை செய்தால் எங்களுடைய வாழ்க்கையில் நன்மை விளைவிக்கும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கின்றோம். ஆனால் நன்மை செய்துவிட்டு அதை நாங்கள் சொல்லி காண்பிக்கக்கூடிய நேரத்திலே அது எங்களுக்கு சாபமாக மாறிவிடுகின்றது. இந்த நேரத்திலே அப்படிப்பட்ட செயல்பாடுகளை எடுத்து மாற்றிடுவீராக. அப்படிப்பட்ட செயல்களை எடுத்து மாற்றி இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது விருப்பத்தை நிறைவேற்றவும் என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக மாறவும் நீர் எங்களோடு கூட இருப்பீராக. ஆண்டவரே, பிறர் விரும்புவதை அவர்களுக்கு செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே விசுவாசத்தோடும் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளும் ஆசீர்வதியும். இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.